Praise the Lord. பரங்கிப்பேட்டையிலிருந்து பரமனின் வார்த்தை இன்று உங்களோடு. இந்த வீடியோவை நீங்க பார்க்கிற அத்தனை பேரும் சாதாரணமாய் அப்படியே ஸ்டேட்டஸ் பார்க்கும்போது தள்ளிக்கிட்டே இருக்கிற நேரத்துல பார்த்ததல்ல. இப்படி பார்த்தாலும் கர்த்தர் இதை உங்களை பார்க்க வைத்திருக்கிறார். இந்த ஜீவனுள்ள வார்த்தையை கேட்க வைத்திருக்கிறார். அவர் இன்னைக்கு தேவையான வார்த்தையை உங்களை தெரிந்து கொண்டதாலே ஆண்டவர் இதை உங்களோடு பேச. எப்படி சொல்றீங்க? ரோமர் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகள் இன்னும் பிறவாமலும் நல்வினை தீவினை ஒன்றும் செய்யாமல் இருக்கையில் தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலின்படி இருக்கிற, அவர் உங்களை தெரிந்து கொண்டார், தெரிந்து கொள்ளுதலின்படி இருக்கிற அவருடைய தீர்மானம் கிரியைகளினாலே நிலை நிற்காமல் அழைக்கிறவராலே நிலை நிற்கிறது. அவர் உங்களை குறித்து என்னை குறித்து பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. எல்லாம் நமக்கு நடந்ததெல்லாம் நடக்க போவதெல்லாம் தேவன் அறிந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இதை நீங்கள் உங்க வாழ்விலே கற்றுக்கொள்ளுங்கள். எப்படி என்னை அவர் தெரிந்து கொண்டார்? இந்த உலகத்தில் வந்த எல்லாரையும் அவர் நேசிக்கிறார். எரேமியா 31ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், காருண்யத்தால் இழுத்துக் கொண்டேன். எவர்லாஸ்டிங் லவ். ஆண்டவர் நம்மை சிநேகித்தது முடிவில்லாத ஒரு அன்பினாலே இரக்கத்தாலே ஈர்த்து கொண்டார் உங்களை என்னை. ஆகவே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நீங்கள் என்பதால் இந்த வார்த்தை உங்களுக்கு வருகிறது. உங்கள் வாழ்விலே அவருடைய அன்பினாலே உங்களுக்கு எல்லாம் நன்மையாக நடக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பிள்ளைகள் இன்னும் பிறவாமல் இருந்தும் நல்வினை தீவினை ஒன்றும் செய்யாமல் இருந்தும் ஆனாலும் அவர் நேசித்தபடியால் யாக்கோபை நேசித்தேன், ஏசாவை வெறுத்தேன் என்று சொல்கிறார். உங்களை நேசிக்கிறபடியால் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து காரியத்தை நடத்துவார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் ஆண்டவரே, நல்ல நேரத்துக்காக ஜெபிக்கிறோம். தேவ கிருபை கூட இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடு இந்த நாள் பாதுகாப்பு, வேலை, ஆசீர்வாதம் கிருபையினாலே மூடி மறைத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.